நம்ம வீடியோவை யாராச்சும் subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கோச்சிக்கிறாம, ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்சம் உள்ளே போய் subscribe பண்ணிட்டு வந்துடுங்க. ஏற்கனவே இருந்த இடத்துல நொங்கெல்லாம் குடிச்சு முடிச்சாச்சு.
தோ கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் ரொம்ப தூரமாக இருக்கான். அவங்களுக்கு அங்கனக்குள்ளே வச்சு குடிக்கணுமா? உங்களை வேற இந்த உலகத்தில் பார்க்க வேற போகிறாங்களாக்கு. இந்த நாட்டில் இந்த வீடியோ எங்கே போய் விழுகுது?
ஆள் அதிகமாக இருக்கனால நொங்கு பத்தலைங்க. 10-12 பேர் இருக்கோம். அதனால் சுத்தமாக நொங்கு பத்தலை. 2 மரம்லாம் பத்தாது, குறைஞ்சது ஒரு 7-8 மரம் ஏறினா தான் நொங்கு எல்லாத்துக்கும் நல்லா திருப்தியாக கிடைக்கும். அதனால தான் உள்ளே தேடி போயிட்டுருக்கோம்.
என்டர்டைன்மெண்ட் பண்ணுறீங்களா? மைக் இருக்குது.
மைக்
மைக் மோகன் இப்போ யூஸ் பண்ண முடியாது. என்ன உங்கள் அம்மாக்கா அனுப்ப போகிறேன்.
அடுத்து பார்த்தா அடுத்து பொண்ணு கிண்ணு கொடுக்குறக்காண்டி வெயிட்டிங்ல என்ன?
இப்போ ஏற்கனவே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை கை விட்டுருவீங்களா?
அவ்வளோதான்.
இந்த பிள்ளைக்கு ஃபோன் அடிச்சு சொல்கிறேன்.
அப்படிலாம் பண்ணக்கூடாது, தப்பு.
நீ குழந்தைங்க வந்துட்டியா?
இல்லைல்ல, உன்னோட வேலை பார்க்குற பையன் வெட்டி கொடுத்தால ஒரு வாழ்ந்து.
கேட்காம உங்க
கொய்யா மரத்தில் ஏற போறான்.
வேற லெவல் ஆளுங்கெல்லாம் இப்படி சொல்றியடா, வேற ஆளோட சேர்ந்து.
சரி சரி, வீடியோல வரோம்.
என்ன
இல்ல இல்ல
எலுமிச்சம்பழமா ஜூஸ் போட்டு குடிச்சுக்கலாம்ன்றியா?
சார், அந்த மரத்துல இருந்து இந்த மரத்துக்கு வந்துடுறீங்களா?
உன்னோட திறமையை வந்து வெளி உலகத்துக்கு காட்டுறான்.
இதுல இருந்து இங்க வந்துடுறீங்களா?
ஏ அதுவே போதும்டா, குடிக்க மாட்டாங்க. அதை மட்டும் வெட்டிட்டு இறங்கு.
பொறுமையாரு, பொறுமையா இறங்கு, மெதுவாக ஏறுப்பா.
இன்னும் 10 அடி இருக்கேடா.
ஏ சும்மா இருடா. சரி இப்பட்டாது. பொறுமை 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 புட்டு.
பொறுமையாடுறா டேய். நமக்கு வதக்கு வதக்குன்னு இருக்கு.
இதுல கிடக்கு கேப்பு அங்கிட்டு போயிட்டேன்.
அங்கனக்குள்ள அங்கே இருக்க ஆளுக்கு தானே தெரியும்.
இங்கிட்டு வாங்க, மூஞ்சிலே உழவு போகுது நொங்கு. ரெண்டு பேரும்
நல்லா இருக்கு குடிக்க முடியாது.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. செருக்கடிக்கலாம் ஆள் ஆள் இருக்கு குடிக்கிறதுக்கு.
நான் இருக்கேன்.
நல்லா குடிக்க ஆள் இருக்கு. ரசனா ரவி தம்பி வேற வரேன்.
கணேசன் வேற வந்துட்டு இருக்காரு.
இல்லைன்னு சொல்லிட்டு ஓடியாட்டேன்.
என்னதான் இருந்தாலும் அலாரம் மாதிரி முடியாது. 10 மரம் ஒரே நாள்
11 மரம்.
குருட்டு குருட்டு போன லாக்டவுன்ல
11 மரம் ஒரு நாள்.
11 முறை ஏறிவிட்டு தான் இந்த இப்படி நிற்கிறாப்புல.
ஏன் நீ தானே சித்தப்பா சரக்கு வாங்கி கொடுத்த பருத்தி பால்.
அவரையும் காட்டு. அந்த காலத்துல 11 மரம் ஏறின ஆளுன்னு.
ஆஹா.
ஏன் நான் ஏறினேன்? நீ ஏறினியா? இந்த சைடே வெட்டி விடு.
வெட்டி 10 ரூபா உண்மை எவ்வளோ இருக்கு?
இல்ல
முரட்டு நொங்கா இருக்கும்.
இருக்குல்ல முத முரட்டு கொலை இது.
ஏ போகாதடா, வெட்டுறான்டா.
தம்பி வாடா. சூப்பரா இருக்கும்.
சரி வீட்டுக்கு
என்னடா தூக்க முடியாம இருக்கேன்.
எது நொங்கு?
ஏ மெதுவா மெதுவா.
இல்ல இல்ல, அங்கிட்டு உள்ளது நொங்கு, இது பெருசு.
எது நொங்கு?
என்ன பண்ணது உனக்கு?
லைட்டா விடு.
இருக்க முடியாது.
இருக்கா ஃபுல்லா
என்ன இப்போ இம்புட்டு பெரிய முகம் இருக்கு.
இறங்கிட்டானா இல்லையா?
இங்க குடிச்சே முடிச்சாதான் அவன் இறங்குறான்னு காட்டிட்டேன்.
இதெல்லாம் தவறான செயல்றா. இந்த போட்டு போட்டு கடுக்காவா இருக்கு.
ஓடி வந்துரு, ஓடி வந்துரு, குத்து வாங்கிறாத.
மெதுவா மெதுவா.
எங்க கிடக்கு குழவி நிறைய கிடக்கு.
ஏ இந்த குழம்பு கிளம்பிருச்சுப்பா.
சவுண்டு கேக்குது பாரு. செங்கலி சுட்டு வந்துட்டேன்.
நீ பாக்குற வேலை இருக்கே.
எங்க விடலாம் மாட்டேன்.
இங்க பாரு சித்தப்பு.
சொல்லுங்கண்ணே. சரி, அந்த பேசிட்டு வரேன்.
இந்த வரு.
ஏய் நல்ல முங்கு தாண்டா, ஆற கல்லு கில்லுன்னு.
அது வெட்டுறாள் அது
இதே சொல்றேன், நான் வச்சு வெட்டுறது வந்து வேஸ்ட்டு.
அது மேமங்குளம் இருக்கும், ஒன்று நல்லா கடுக்கா இருக்கும்.
அருமையானதுப்பா.
அப்புறம் நோண்டிக்கலாம்டா.
இவனுக்கு கொடு,
பிள்ளைகளாம்.
எனக்கு நீ குடி.
என்னடா புட்டு
ஆஹா.
கொடு.
வார்த்தைக்கு சொன்னேன் வேணான்ட்டு போயிட்டேன், வாங்கிட வேண்டியது.
ஏய் புட்டி, அதான் அண்ணன் அடிக்கிறேன்.
அழகு தண்ணி செம்ம டேஸ்டா.
நல்லா இருக்கு, இனிப்பா இருக்கு.
ம்,
காலி பண்ணி விட்டேன். இல்லடா,
கலக்கிட்டு வந்தாயடா.
ஒரே ஒரு
இங்க ஒரு கிளச்சு விட்டு வந்தாங்கன்னு சொல்லாத, ஒரு ஆள் தான்.
துபாய் காலி ஒரு ஆள் தான்.
எதப்பா அதை சீட்டு தரப்பா?
அதுல கண்ணு இருக்கா? இல்ல தானே.
அதுவும் அம்மாட்ட வருது.
சரி சரி, வெட்ட வேணாம்.
ரெண்டையும் காலி பண்ணியாச்சு. இருக்கும்.
இதுதான் நல்லா இருக்கு.
ஒரு வழியாக நொங்கெல்லாம் வெட்டி குடிச்சு முடிச்சாச்சுங்க. நாலஞ்சு மரம் தம்பி ஏறிட்டேன். அடுத்தபடியாக அடுத்த பிளான் கிளம்பிருச்சுங்க குளிக்க போகலான்னு. நம்ம வீடியோ பார்க்குற எல்லோரும் subscribe பண்ணிக்கோங்க தயவு செஞ்சு.
நல்ல கூர்ணியா இருக்கப்பா.
இந்த மாதிரிலாம் ஏன்டா நம்ம ஊருக்கு பண்ண மாட்டாங்க?
அது அவங்க பஞ்சாயத்து தலைவர் அப்படி.
குழந்தை வச்சு. அப்பா நீங்கள் தான் மெம்பரு.
சரி ஓகே, நானும் உள்ளே போகிறேன். வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளால் என்ஜாய் பண்ண முடியாது. Okay bye, see you, tata.